அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் இரண்டாம் தேதி அதிபர் ரணில் விக்ரமசிங்கே நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நால்வர் ஆளும் கட்சியில் அமர தயாராக உள்ளதாகவும் மிகவும் நம்பகமான வட்டாரங்கள் ஒன்று தெரிவித்துள்ளதாக கொழும்பு ஊடகம் தகவல் வெளியிட்டுள்ளது. நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் அரசாங்கம் ஏற்கனவே கலந்துரையாடலை முடித்துள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதுகுறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒருவரிடம் குறித்த ஊடகம் கேட்டபோது தனக்கு இதுபோன்ற செய்தி வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ராஜித சேனாரட்னா, சரத் பொன்சேகா, பாட்டலி சம்பிக்க ரணவக்கா ஆகியோரும் அரசாங்கத்துடன் கூட்டணி அமைக்க தயாராகி வருவதாக அரசாங்கத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் ராஜிதவை தவிர மற்ற இருவரும் இதனை முற்றாக மறுத்திருந்தார்கள். எதிர்வரும் இரண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு நாடாளுமன்றத்தில் ரணில் உரையாற்றும் போது இந்த விசேட அறிக்கை வெளியிடும் போது இவர்கள் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கொழும்பு ஊடகம் செய்தி வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை மின்சார சபையின் ஊழியர்களுக்கு புதிய சம்பள கட்டமைப்பும் செயல்திறன் அடிப்படையிலான புதிய கொடுப்பனவு மற்றும் பதவியுயர்வு முறையும் அறிமுகப்படுத்தப்படும் என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்களுடன் அண்மையில் இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் புதிய மாற்றங்கள் அடுத்த சில வாரங்களில் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் அறிவித்துள்ளார். எதிர்காலத்தில் ஆட்சேர்ப்பு செய்யப்படும் ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் வகையில் தற்போதுள்ள அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட இலங்கை மின்சார சபை ஊழியர் அட்டைகள் திருத்தப்படும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். அக்டோபர் மாதத்தில் நாட்டின் மிக அத்தியாவசிய சேவைகளுக்கு தேவையான ஆம்புலன்ஸ்கள், குப்பை சேகரிக்கும் பாரவூர்திகள், தொழில்துறை மற்றும் கட்டுமானத்துக்கு தேவையான தொழிற்சாலை வாகனங்கள் போன்றவற்றை இறக்குமதி செய்வதற்கு அனுமதியை வழங்க அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. விசேட தேவைகள் கருதி இந்த வாகனங்கள் அவ்வப்போது சிறிய அளவில் இறக்குமதி செய்யப்படுவதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் கார்கள், வேன்கள், கேப் ரக வாகனங்கள் போன்ற தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வாய்ப்பை அடுத்த ஆண்டு வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஆனால் முதலில் ஆயிரத்துக்கும் குறைவான என்ஜின் திறன் கொண்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வாய்ப்பை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் தொடர்பில் அறிவிக்கப்படவுள்ள நிலையில் அதற்கு தயாராகுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அரசாங்க செய்தி தொடர்பாளர் மற்றும் காவல்துறை மா அதிபர் உள்ளிட்ட பல நிறுவனங்களுக்கு அறிவித்துள்ளது. அறிவிக்கப்பட்ட அமைப்புகளில் இலங்கை மின்சார சபை, நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடளாவிய ரீதியில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களில் உள்ள வெற்றிடங்கள் தொடர்பாக அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு கடந்த வாரம் அனைத்து கிராம உத்தியோகத்தர்களுக்கும் அறிவித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் பணிகளுக்கு தேவையான அதிகாரிகள் மற்றும் வாகனங்கள் தொடர்பில் கணக்கெடுப்பை நடத்துவதற்கு அனைத்து மாவட்ட தேர்தல்கள் ஆணையாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கச்சத்தீவு பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இலங்கை மற்றும் இந்தியாவுக்கிடையில் எவ்வித புதிய உடன்படிக்கையும் பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறவில்லை என இலங்கை வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஒரு விரிவான உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. பாக்கு நீரிணை கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை தொடர்பான விவகாரங்கள் மற்றும் கச்சத்தீவு பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பாக இலங்கை மற்றும் இந்தியாவுக்கிடையில் ஒரு விரிவான உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிலையிலேயே அவ்வாறான பேச்சுவார்த்தைகள் எதுவும் இடம்பெறவில்லை என இலங்கை வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று காலை இடம்பெற்ற கோர விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மகரகம பகுதியில் நேற்று முற்பகல் வேளையில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். வெள்ளைக்கோட்டில் வீதியை கடக்க முற்பட்ட பெண்ணை பேருந்து ஒன்று மோதிவிட்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. புத்தளம் கருவலஸ்கம மியோயா ஆற்றுக்கருகில் அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். கார் ஒன்று முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் அரபிக்கடலில் கடற்பரப்பு மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சிவப்பு அறிவித்தல் ஒன்றை விடுத்து வளிமண்டலவியல் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி ஆறு மற்றும் இருபது வடக்கு அட்சரேகை மற்றும் ஐம்பத்தி ஐந்து மற்றும் எழுபது கிழக்கு தீர்க்கரேகைக்கு இடைப்பட்ட பகுதியில் மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக குறித்த பிரதேசத்தில் மீன்பிடி மற்றும் கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் தொழிலாளர்கள் உடனடியாக நிலத்திற்கு அல்லது பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு வளிமண்டல திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. மறு அறிவித்தல் வரை அந்த கடற்பரப்பில் கடற்தொழிலில் ஈடுபட வேண்டாம் என மீனவர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு பிரவேசித்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பத்து லட்சத்தை கடந்துள்ளது. நேற்று பிற்பகல் இந்த எண்ணிக்கை கடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி அயர்லாந்தின் டப்ளில் இருந்து வந்த போல் ரோய் இலங்கைக்கு பத்து லட்சாவது சுற்றுலா பயணியாக வந்துள்ளதுடன் அவருடன் பெண்ணொருவரும் வந்துள்ளார். அவர்கள் நேற்று மதியம் லண்டனிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான ஜுவல் ஃபைவ் ஜீரோ ஃபோர் ஊடாக கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்தார்கள். இந்நிலையில் அவர்களை வரவேற்கும் முகமாக கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் வைபவம் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கோமாகமவில் தனது பதினாறு வயது சகோதரியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் மூத்த சகோதரன் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கோமாகம போலீஸ் தலைமையக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கோமாகம பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை கோமாகம நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மேலும் சம்பவம் தொடர்பாக கோமாகம தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது கைவிலங்குகளுடன் தப்பிச் சென்றுள்ளதாக வரக்காப்பொல போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. குருவிட்ட சிறைச்சாலையில் உள்ள இரண்டு கைதிகள் வரக்காப்பொல துல்கிரிய நீதிமன்றம் சென்றபோது தப்பியோடியுள்ளார்கள். களுத்துறை கோணபுல பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய நபரொருவரும் கொரணை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய நபரொருவருமே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளார்கள். தப்பிச் சென்ற இரு கைதிகளுக்கும் எதிராக பெல்மடுல்ல, அத்தனகல, கொரணை மற்றும் வரக்காப்பொல ஆகிய நீதிமன்றங்களில் பல வழக்குகள் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். தப்பியோடிய கைதிகளை தேடி மேலதிக விசாரணைகளை வரக்காப்பொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடலில் மிதந்து வந்த போத்தலில் காணப்பட்ட திரவத்தை மதுபானம் என கருதி அதனை பருகிய ஆறு மீனவர்களில் நால்வர் உயிரிழந்துள்ளார்கள். கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் இதனை அறிவித்துள்ளது. குறித்த சம்பவத்தில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் ஆயுதங்களுடன் மூன்று பேர் கோப்பாய் போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதன்போது வாள்கள் மற்றும் கைக்கோடாரிகள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. பருத்தித்துறையைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான மூவர் கோண்டாவில் பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு அருகில் கூடியிருந்த போது இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சந்தேக நபர்கள் வன்முறையில் ஈடுபடுவதற்கு தயாராக இருந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்டவர்களை யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்த கோப்பாய் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சிலாபம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சிலாபம் குருநாகல் வீதியில் விளத்தவ பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சிலாபம் போலீசார் தெரிவித்தனர். சிலாபத்திலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த லொரியொன்று வீதியில் பயணித்த பாதசாரி மீது மோதி பின்னர் வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த மின்கம்பத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது காயமடைந்த பாதசாரியும் லொரியின் சாரதியும் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பாதசாரி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விளத்துவ பிரதேசத்தை சேர்ந்த அறுபது வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரது சடலம் சிலாபம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மடு கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் தரம் நான்கு சேர்ந்த மாணவர்கள் எட்டு பேர் திடீர் சுகவீனம் காரணமாக நேற்று மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். குறித்த பாடசாலையில் தரம் நான்கில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் தனது வீட்டில் எண்ணெய் எடுப்பதற்காக காய வைத்திருந்த ஆமணக்கு விதைகளை பாடசாலைக்கு கொண்டு வந்து சக மாணவர்களுடன் அதை உட்கொண்ட நிலையில் குறித்த மாணவர்கள் திடீர் சுகவீனமடைந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் குறித்த எட்டு மாணவர்களும் உடனடியாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் முப்பது சீன பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நீர்கொழும்பில் உள்ள கோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த போதே குறித்த குழுவினர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இணையமூடாக நிதி மோசடி செய்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை இணைய வழியில் பணம் மோசடி செய்த குற்றச்சாட்டில் நேற்று வரை நூற்றி முப்பத்தி ஏழு இந்திய பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களிடமிருந்து பல மடிக்கணினிகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.